கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் பத்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிருபையானது இலவசமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த கிருபையானது நம்முடைய வாழ்க்கையிலே வேதனைகளுக்கு நம்மை விலக்கி அது காக்கிறது. இங்கே நாம் பார்க்கிறோம், கிருபை நம்மை முற்றிலுமாய் சூழ்ந்து கொள்ளும். இது எத்தனை பெரிய பாதுகாப்பை நமக்கு தந்து நம்மை உறுதிப்படுத்துகிறது என்று சொல்லும் நாட்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம், யோபுவை இந்த கிருபையானது சூழ்ந்து கொண்ட பொழுது பிசாசானவன் உள்ளே போக முடியாமல் தேவனிடத்திலேயே முறையிட்டான். நீர் அவனை வேலையெடுக்கவில்லையா? தெய்வ பிள்ளைகளே, இந்த கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டுமானால் கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையில முழு மனதோடு கூட நம்ப வேண்டும். அப்படி கர்த்தர் மேல் நாம் நம்பிக்கை வைப்போமானால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில வெற்றியை காண்பீர்கள், ஜெயத்தை காண்பீர்கள். அப்படி நம்பிக்கை வைக்கிறவர்களிடத்திலே சுயம் ஒரு நாளும் காணப்படவே காணப்படாது. அதாவது சுயம் முற்றிலுமாக நம்முடைய வாழ்க்கையில செத்து அது அடக்கம் செய்யப்பட வேண்டும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சொல்லும் பொழுது, நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார். காரணம், அவர் சொல்லுகிறதான பொழுது, ஒரு காலத்தில் நான் எபிரேயன், நான் பெஞ்சமின் கோத்திரத்தான், நான் கமாலியேலுடைய பாதத்திலிருந்து வேதத்தை கற்றுக்கொண்டவன் என்று நான் நான் என்று சொல்லி பெருமிதம் கொண்டதான அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார், நான் ஒன்றுமில்லை என்று அவர் அறிந்த பொழுது அவர் மரித்து தனக்குள் கிறிஸ்து ஜீவிக்கிறதை அவர் அறிந்து கொண்டார். அப்படிப்பட்ட மனிதன் தான் கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு முழு நம்பிக்கை வைக்கிற மனிதனாக காணப்பட முடியும். அப்படிப்பட்டவர்களை கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். இன்று உங்கள் வாழ்க்கையிலும் இந்த கிருபை சூழ்ந்து கொள்ள வேண்டுமானால் உங்கள் வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் காணப்படும்படியாக நீங்கள் வாஞ்சியுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பிசாசானவன் ஒரு நாளும் உள் நுழையவே முடியாது. நீங்கள் கர்த்தருக்குள்ளாக இருக்கிறதான பொழுது கர்த்தர் உங்களை வேலி அடைத்து உங்களை பாதுகாப்பார். அதான் சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அவருடைய கிருபையானது ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கூட வந்து உங்களை சூழ்ந்து உங்களை பாதுகாக்கும். தேவனுடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ சமாதானம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய கிருபை மட்டும் எங்களை வழிநடத்தினது, உம்முடைய கிருபை மட்டும் எங்களை சூழ்ந்து கொண்டதப்பா, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்றோ ஒரு நாள் இந்த உலகத்திலிருந்து மாற்றப்பட வேண்டியவர்கள் இருந்தாலும் தேவனுடைய கரம் உம்முடைய கிருபை மட்டும் எங்களை தாங்கி வழிநடத்தினபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வேதனையோடும் பாரத்தோடும் துக்கத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை என் தகப்பனுடைய கிருபை தேற்றுவதாக, ஆறுதல்படுத்துவதாக, விடுவிப்பதாக. கர்த்தருடைய பெரிதான சமாதானத்தினால் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிறைக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கிருபையப்பா அவர்களை முற்றிலுமாய் சூழ்ந்து கொள்ளட்டும். சகல விதமான விக்கினங்களுக்கும் பிசாசினுடைய தந்திரங்களுக்கும் எதிரினுடைய சீற்றத்துக்கும் கர்த்தாவே உம்முடைய கிருபை முற்றிலுமாய் அவர்களை பாதுகாத்து விடுவிப்பதாக தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே.